Pandian store new promo. Arasi pass ஆனதுனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குமார் கிட்ட வீட்டில் எல்லாரும் இருக்கும்போது குமார் கிட்ட, மச்சான் நான் பாஸ் ஆனால் வந்து ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். என்ன வேண்டுதல்ன்றாங்க. அதுவா, கோவிலில் வந்து உங்களை வச்சு பரிகாரம் பண்ணுறதா சொல்லிட்டு நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன், அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அரசி. அதை கேட்ட உடனே குமார் ஷாக் ஆகுறாங்க. இங்கே பார், என்னால் எல்லாம் பண்ண முடியாதுன்னு வாங்க. உடனே குமாரோடைய அம்மா இருந்துட்டு, டேய் அந்த வேண்டுதலை செய்யாது விட்டா அதுக்கப்புறம் அபசகுணமா இருந்தா அப்புறம் வேற ஏதாச்சும் ஆகிறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் போயிட்டு அதை செஞ்சு முடியுன்றாங்க. அம்மா அவ சொல்றதுக்காகலாம் என்னால் அந்த வேண்டுதலை செய்ய முடியாதும்மா அப்படின்றாங்க. டேய் ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒழுங்கா போயிட்டு அந்த பரிகாரத்தை செய்டா, அதை விட்டுட்டு செய்ய மாட்டேன் அது இதுனால சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்ட்டு கோவப்பட்டு திட்டுறாங்க. நீ கூட்டிட்டு போம்மா கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோவிலுக்கு போறாங்க. குமார் இருந்துட்டு பழி வாங்குறியாடி, இங்க பார் நீ பண்றது எதுவுமே கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான்றாங்க. என்னையும் குடும்பத்தை எவ்வளவு அசிங்கப்படுத்துறீங்க, ஏன் என் அப்பா முன்னாடி என்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறீங்களா, அதுக்கான ஒரு சரியான தண்டனை உங்களுக்கு கொடுக்க வேண்டாம், அதுதான் மச்சான் இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால கோவில்ல உங்களுடைய தலையில தேங்காய் உடைச்சி என்னோட வேண்டுதலை முடிக்க போறேன்னது தலையில அதெல்லாம் முடியாது. இங்க பாருங்க, சாமியோடைய பக்தி இருந்தா நம்மளுக்கு எதுவும் ஆகாது மச்சான், அதனால நான் சொல்றதை மட்டும் கேளுங்கன்னு வாங்க. அப்புறம் கோவில்ல உட்கார வச்சு அவங்க தலையிலே பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது தேங்காய் உடைக்கிறாங்க. அந்த இடத்துல உடைக்கிறதுக்குள்ளேயே நம்மளுடைய குமாருக்கு ஒன்றும் முடியறதில்ல, ரொம்பவே டயர்ட் ஆயிட்டு அந்த இடத்துல மயங்கி விழுந்துறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவைதாண்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா அரசி அதை பார்த்து ரசிக்கிறாங்க. இன்னும் உன்னை படுத்துற டார்ச்சர்ல நான் இனிமேல் இப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டேன், நீ மன்னிப்பு கேட்குற அளவுக்கு பண்றேன்டா அப்படின்ட்டு அரசிய குமாரை படுத்தி எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்புறமா சக்திவேல் இருந்துட்டு, டே குமார் என்னடா ஆச்சுன்றாங்க. அப்பா இவ என்னை பழி வாங்கிட்டு இருக்காப்பா அப்படின்னு குமார் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமம் முடிச்சு.